ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இந்த மழைக்காலத்தில் வந்து எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டேப்னஸ், அந்த நீர் கசிவு, ரூஃபில் நடக்கிற நீர் கசிவு, அதுக்கப்புறம் படிக்கட்டில் நடக்கிற நீர் கசிவு. அதாவது அதுக்கு என்னன்னு சொல்லுவாங்க, நேம் என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டேப்னஸ் இல்லை சீப்பேஜ்ன்ட்டு ரெண்டு நேமில் சொல்லுவோம். அந்த டேப்னஸ் சீப்பேஜை வந்து எப்படி வந்து ரெட்டிஃபை பண்ணலாம், அதுக்கான சொல்யூஷன் என்ன, என்ன damp proof paint use பண்ணால் அது வந்து பர்மனெண்ட்டாக அரெஸ்ட் ஆகும், ஒரு ஒரு சில இடத்துல வந்து அந்த damp proof paint வந்து யூஸ் பண்ணுறோம், அந்த damp proof பெயிண்ட்டுக்கான வாரண்டி என்ன அப்படின்றதையும், அதை வந்து எப்படி பண்ணலாம், அதோட ப்ராசஸ் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து ப்ரீஃபாக வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முதல்ல என்னுடைய சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒயர் ப்ரஷ்ஷை வச்சு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டோம் க்ளீன் பண்ணிக்கணும். அது வந்து ஸ்டேர் கேஸாக இருக்கட்டும், இல்லை ரூஃபாக இருக்கட்டும், வாலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணி முடித்ததும் நீங்கள் வந்து இது மாதிரி பேஸ்ட்டு, கிராக் பேஸ்ட்டு, டாக்டர் ஃபிக்ஸிட்டில் கிராக் பேஸ்ட் இருக்குது, two nought one crack X paste. அந்த பேஸ்ட்டை வச்சு எங்கெல்லாம் வந்து கிராக் இருக்கும் அந்த கிராக்கை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிடணும். இது வந்து இந்த ப்ராசஸ் வந்து க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் இந்த டாக்டர் ஃபிக்ஸிட்டோட எக்ஸ் கிராக் பேஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இதை அப்ளை பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து damp proof paint, நான் வந்து நிப்பானில் ஃப்ளோர் கார்ட் பெயிண்ட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. நீங்கள் கடைக்கு போனீங்கனாலும் அவங்க வந்து கிட் காட்டுவாங்க. அந்த கிட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கலரை வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு கோட் வந்து பெயிண்ட் பண்ணணும் அந்த damp proof paint. இதில் வந்து ஸ்டேர் கேஸ் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டை சுற்றி எங்கே வந்து பில்டிங் கிராக்ஸ் இருந்தாலும் அந்த கிராக்ஸை வந்து இந்த பேஸ்ட் மூலமாக நீங்கள் வந்து ரெட்டிஃபை பண்ண முடியும். இந்த பேஸ்ட்டு ப்ளஸ் வந்து அந்த damp proof paint ரெண்டுத்துக்குமே வந்து டென் இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. பட்டி தகடை பட்டி தகடை வச்சு யூஸ் பண்ணி அந்த பேஸ்ட்டை நீங்கள் எடுத்து அந்த எங்கெல்லாம் கிராக் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து இதை வந்து தடவிக்கிட்டால் கரெக்டாக வந்து ஃபில் ஆகிடும் எல்லாமே. இது வந்து பேரப்பெட் வால், அந்த பில்டிங்கோட பேரப்பெட் வாலில் நாங்கள் வந்து கிராக் பேஸ்ட் யூஸ் பண்ணி இருக்கிற கிராக்ஸ் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா பேரப்பெட் வால் மூலயமாவும் கீழே வந்து ரூஃபில் வந்து சீப்பேஜ் டேம்ப்னஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து வீட்டை சுற்றி இருக்கிற பேரப்பெட் வாலில் அந்த இருக்கிற கிராக்கை வந்து நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த ரெண்டு கோட் damp proof paint முடிஞ்சிருச்சு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் வாரண்ட்டி. நீங்கள் வந்து நிப்பானில் மட்டும் இல்லை, ஏஷியனில் யூஸ் பண்ணலாம். இண்டிகோ பெயிண்ட்ஸ் இருக்குது. இது மாதிரி பெயிண்ட்ஸ் வந்து டிஃப்ரென்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து நிப்பான் பெயிண்ட் வந்து இந்த இடத்துல வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய channel Jaya Builders and Construction வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.